நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி.
ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். இதுவரைக்கும் சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும், எதையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னும் பல ஜோதிட தகவல்கள் வெளிவர இருக்கின்றன. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு கேட்கிறேன். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவர்கள் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகும். gurupeyarchi பலன்கள் 2025 அப்படின்ற தலைப்புல இந்த பகுதியில் நாம் காண இருக்கும் ராசி மிதுன ராசி. காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசி, அதிபதி புத பகவான். இதுவரை 12ஆம் இடத்தில் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் ரிஷப ராசியிலிருந்து உங்கள் ராசியான மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். பலவித சுபவிரங்களை கொடுத்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்திருப்பது ஒரு சிலருக்கு பயம் ஏற்பட்டிருக்கலாம். ஜென்ம குரு அப்படின்றது அலைச்சலை கொடுக்குமே, வனவாச ராமர் வந்து ஜென்மத்துல குரு இருக்கும்போது தான் காட்டுக்கு போயிருக்காரு இப்படிதான் நினைக்கலாம். நம்ம சொல்றதுக்கு வேணா நல்லா இருக்கும், ஆனா எல்லாருமே ராமர் ஜாதகம் கிடையாது. அதனால பயப்படாத தேவையில்லை. குரு தான் இருக்கும் இடத்திற்கு விட தன் பார்வை பதியும் வீட்டிற்கு அதிக நன்மைகளை தருவார். அந்த வகையில எதெல்லாம் நீங்கள் அனுபவிக்க நினைக்கணுமோ அதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய, எது நடந்தால் எனக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த பார்வை உங்களுக்கு நடத்தி காட்டும். எல்லா கிரகத்திற்கும் ஏழாம் பார்வை அப்படின்றது பொதுவான பார்வை. அந்த வகையில் குரு பகவானுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. குரு பகவானுக்கு சிறப்பு பார்வையாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு. அவர் உங்கள் ராசிக்கே வந்திருப்பதால் உங்கள் ராசியிலிருந்து 5, 7, 9, ஐந்தாம் வீடான thulam ராசியையும் ஏழாம் வீடான dhanusu ராசியும் ஒன்பதாம் வீடான கும்ப ராசியும் பார்க்கிறார். இது மூன்றுமே சுப கிரக சுப வீடுகள்.
இதுல 5 9 அப்படின்றது திரிகோணஸ்தானம், 7ன்றது கேந்திரஸ்தானம். ஸோ இது லக்ஷ்மி ஸ்தானம், விஷ்ணு ஸ்தானம். எப்படி பிரித்தாலும் உங்களுக்கு மிகுந்த நன்மையை அளிக்கக்கூடிய, குரு பகவானால் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இந்த பயிற்சி மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கின்றது. இதுல வந்து மற்ற கிரகத்தை பத்தி டீட்டெயில்ஸ் சொல்லலை, ஏன்னா இது வந்து பார்க்கறது gurupeyarchi, பொதுவான பலன். எனக்கு நடக்குமா, நடக்கும் அப்படின்னு சொல்லலாம், நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டுன்னு சொல்லலாம். So be positive, think positive. அந்த வகையில குரு பகவான் உங்களுக்கு மிகுந்த நன்மையை அளிக்க இருக்கிறார். முதல்ல உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அந்த வகையிலும் அது 2 கேந்திரங்கள், சுப கேந்திரங்கள். 7ஆம் வீடுன்றது கலத்திரஸ்தானம், நட்பு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. 10ஆம் வீடு அப்படின்றது பாத்தீங்கன்னா உத்தியோகம், தொழில், கர்மஸ்தானம், இதெல்லாமே. இந்த 2 வீட்டுக்குண்டான அதிபதி எங்க இருக்காருன்னா உங்கள் ராசிக்கு வந்திருக்கிறார். 14ஆம் தேதி வர இருக்கிறார். அவரின் பார்வை 5, 7, 9க்கு மேல் விழுகிறது. 5 அப்படின்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். 7 அப்படின்றது கலத்திரஸ்தானம், 9 பாக்கியஸ்தானம், பித்ருஸ்தானம். சோ அவர் பார்வைப்பட்ட இடங்கள்ல வந்து நன்மைகள் நடைபெறும். சோ புத்திரஸ்தானத்து மேல உங்க குரு பகவான் பார்வை விழுவதால் இதுவரை புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். புத்திரர்கள் இருப்பின் அவர்களுடைய ஆரோக்கியத்திலும் சரி, அவருடைய படிப்பிலும் சரி, அவருடைய வாழ்க்கை தர மேம்பாட்டிலும் சரி, எல்லாம் மிகுந்த நன்மையை அளிப்பார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நீங்கள் அடைந்த, நீங்கள் பண்ணிய புண்ணியங்களை இந்த காலகட்டத்தில் அறுவடை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த gurupeyarchi உங்களுக்கு காணப்படுகின்றது. பூர்வ ஜென்மத்துல நம்ம பாவம் பண்ணியிருப்போம், புண்ணியம் பண்ணியிருப்போம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. இந்த வேர்டிங்ஸ் எல்லா வித ஜோசிய ஜாதகம் எழுதக்கூடிய அமைப்பில் இருக்க எல்லாத்தையுமே மேலே எழுதுவாங்க. ஃபர்ஸ்ட் இது எழுதிட்டா மற்றதை எழுதுவாங்க. போன ஜென்மத்துல நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அதை அனுபவிக்கத்தான் இதை வந்து இந்த பூமியில இந்த குழந்தை பிறந்துள்ளது என்பது அதனுடைய அர்த்தம். அசுப கிரகங்கள் இருந்து அசுப கிரகங்கள் பார்த்தால் பாவம் அதிகமாகவும், சுப கிரகங்கள் இருந்து சுப கிரகங்கள் பார்த்தால் நன்மைகள் புண்ணியங்கள் அதிகமாகவும் செய்யப்பட்டிருக்கும் போன ஜென்மத்தில் அப்படின்றது ஒரு ஜோதிட ரீதியான ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் ஒரு சிலருக்கு ஜாதக உங்கள் லக்ன உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் கோச்சார ரீதியாக அந்த பாவ கிரகத்தை சுப கிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவான் பார்ப்பதால் அந்த புண்ணியங்கள் நீங்கள் பண்ணிய புண்ணியங்களின் நல்லதை நீங்கள் இந்த பயிற்சியில் அனுபவிக்கக்கூடும்.
எனவே பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்ன புண்ணியம் பண்ணிருக்கோமோ அதை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க நேரிடும். ஏழாம் வீட்டின் மேல் பதிவதால் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு அதற்குண்டான பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நிலை உண்டு. இது வரைக்கும் ஒன்னா ஒன்னா வரன் பார்த்துட்டே இருக்கேன் சார், எதுவுமே அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வரைக்கும் பரிகாரம்னா பல பரிகாரம் பண்ணி பார்த்துட்டேன் சார், எந்த கடவுளுமே என்னை கண் திறக்கல அப்படின்னு நின்னாலும் அதற்குண்டான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது என்றே சொல்லலாம். அதனால இந்த காலகட்டம் ஐந்தாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் அது வீட்டுக்குண்டான நன்மைகளும் அதிகம் நடைபெறும் ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. ஒன்பதாம் வீட்டில் பதிவதால் தந்தையாரின் உடல்நிலை ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். தனக்காரனாக குரு விளங்குவதால் பித்திருக்களின் சொத்து கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் விளங்குகின்றது. இப்படி குரு பகவான் ஜென்மத்துல இருந்தாலும் தான் பார்க்கும் பார்வைக்கு நல்லதை கொடுப்பார். சரி, ஜென்மத்துல இருக்காரு, அதுக்கு என்ன பலன்? எது ஒன்றாலும் கொஞ்சம் அலைச்சல் நிதானம் அப்படின்றது உண்டு. அலைச்சலை கொடுப்பார், அலைச்சலுக்குண்டான பலனையும் உங்களுக்கு இன்னைக்கு கொடுப்பார். எதையுமே கொடுக்காம விட மாட்டார். அதற்குண்டான பக்குவத்தை உங்களுக்கு கொடுப்பார். இப்போ நமக்கு ஒரு கையில 1 லட்சம் ரூபாய் இருக்கு, நம்ம லாவிஷா எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணிடுவோம். கஷ்டத்தை கொடுத்தா மட்டும்தான் அந்த பணத்துடைய அருமை தெரியும். நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பார்கள். அதே போலத்தான் ஒரு பணத்தின் அருமை சேவிங்ஸை பண்றதை விட செலவு பண்ணிட்ட பிறகு நம்ம பணம் இல்லாம கஷ்டப்படுவோம்ல, அப்பதான் அந்த பணத்தோட அருமை நமக்கு புரியும். அதுதான் சேவிங்ஸ் பண்ணிக்கோங்க சேவிங்ஸ் பண்ணிக்கோங்கன்னு பெரியவங்க என்ன சொல்றது, எதுக்காக சொல்றாங்கன்னா, இதுக்காக. பணம் இல்லாத நேரத்துல, இந்த பணம் இல்லாத நேரத்துல ஒரு சின்ன கஷ்டம் கூட நமக்கு பெருசா தெரியும். ஐயோ என் கையில பணம் இல்லாம போச்சே அப்படின்னு. அந்த வகையில பணம் இல்லாமல் கஷ்டப்படும் என்ற சூழ்நிலையை விட பணம் வரக்கூடியதில் சற்று தாமதம் ஏற்படக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. எனவே இருக்கக்கூடிய பணத்தை சீக்கிரமாக செலவு செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் சேவிங்ஸ் என்பது பெருக வேண்டும். அதற்குண்டான வழிமுறைகளை நீங்கள் ஆராய வேண்டும்.
செய்கின்ற தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். ஏன்னா 10ஆம் வீட்டுக்கும் அதிபதி, 10ஆம் வீட்டுக்குண்டான அதிபதி 10க்கு 4ஆம் இடத்தில். சோ ஒரு வாடகை கட்டிடத்தில் இருக்கிறவர்கள் சொந்த கட்டிடத்திற்கு மாறக்கூடிய அமைப்புல உண்டு. சார் ரொம்ப நாளா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் சார் நினைச்சிட்டு இருக்கேன் சார், வேலைக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கும் கொஞ்சம் வயசாயிட்டே போறது, உட்கார்ந்தபடி என்ன பண்ண ஒரு fancy store, stationery shop, xerox கடை இப்படிலாம் வைக்கலாம்னு நினைக்கிறேன் சார், இன்னொருத்தல டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்குண்டான முயற்சிகள் ஈடுபட்டால் அதற்கு அவர்கள் வைக்கக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. ஸோ ஒரு அடுத்த நிலைக்கு நீங்கள் செல்லக்கூடிய உத்தியோகத்திலோ தொழிலோ நீங்கள் ஒரு அடுத்த நிலை, அடுத்த முன்னேற்றத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இந்த gurupeyarchi உங்களுக்கு அமைகின்றது. எனவே மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகுந்த நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. என்ன நேயர்களே, இதுவரைக்கும் பார்த்திருப்பீங்க, இந்த முழுசா பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.